ஃபர்லான வணக்கங்களில் நாம் பெர்ஃபெக்டாக இருக்கிறோமா? சரியான முறையில் பர்லான வணக்கங்களை நாம் நிறைவேற்றுகிறோமா என்று கேட்டால், உண்மையிலே அதிலே மிகப்பெரிய பொடுபோக்கு நம்மிடம் இருப்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. வணக்கங்களில் மிக பிரதானமான வணக்கமாக தொழுகை இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. ஆண்கள் மஸ்ஜிதில் தொழுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. ஜமாத்தோடு தொழுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. ஃபர்லான தொழுகைகளை முதல் ஜமாத்தோடு முன் சஃபிலே தொழுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டுகிறது. பாங்கு சொல்வதற்கு முன்னரே சஹாபா பெருமக்கள் அந்த தொழுகையை அடைந்து கொள்வதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்தார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் தொழுகை எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்தால் அவன் தொழுகையில் இருக்கிறான் என்று சொன்னார்கள். எனவே அந்த நிலை அவர்களிடம் இருந்தது. இன்றைக்கு ஃபர்லு தொழுகையுடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு என்ன? அதான் சொன்ன உடனாவது பள்ளிக்கு வந்து முன்சஃபிலே தொழ வேண்டும் என்று போட்டி போடுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஜமாத்து தொழுகை எனக்கு தவறிவிடக் கூடாது என்ற கொள்கையில் எத்தனை பேர் இருக்கிறோம்? சில நேரங்களில் ஜமாத் தொழுகை எனக்கு மிஸ் ஆகிவிட்டால் அதற்காக வேண்டி வருத்தப்பட்டு கவலைப்பட்டவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு எத்தனை பேர் இருக்கிறோம்? எத்தனை பேர் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுது வருகிறோம்? அதே போன்று ஜக்காத் மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாகும். நம்முடைய பொருளாதாரம் குறிப்பிட்ட அளவை அடைகிற போது அதிலிருந்து ஜக்காத் கொடுக்கவில்லை என்றால் அந்த பொருளாதாரம், அந்த கொடுக்க வேண்டிய பொருளாதாரம் நம்மிடத்தில் இருக்கிற போது அது ஹராமானதாகும். ஜக்காத்து கொடுக்காதவர் அல்லாஹ்வுடைய கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்கிறது. நாம் தான் உழைத்தோம், ஆனால் தந்தவன் அல்லாஹ். அல்லாஹ் தந்தான் என்ற காரணத்திற்காக அல்லாஹ்வுடைய கட்டளையேற்று அந்த பொருளாதாரத்தில் சரியான முறையிலே கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் என்றால், பொதுவாக எல்லோரும் சொல்லுவார்கள் ஜக்காத் என்பது பணக்காரர்களுக்குரிய கடமை, எனக்கு இல்லை. ஆனால் அவரிடத்தில் நிறைய சொத்துக்கள் இருக்கும். உதாரணமாக ஒரு நிலத்தை வாங்கி வைத்திருப்பார், ஒரு 5 லட்சத்துக்கு தான் வாங்கியிருப்பார். அந்த நிலத்தை என்ன நோக்கத்திற்காக வாங்கியிருக்கிறார் என்றால், அது ஒரு நல்ல விலைக்கு வந்தால் விற்க வேண்டும் என்ற வியாபார நோக்கத்தோடு வாங்கியிருப்பார். இப்போது இந்த மனிதருக்கு ஜக்காத் கடமையாகிறது. ஆனால் அவர் என்ன நினைக்கிறார் என்றால், நான் ஏழை, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், குறைந்த வருமானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனவே எனக்கு ஜக்காத்து கடமை இல்லை என்று நினைக்கிறார். ஆனால் அவரிடம் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு நிலம் இருக்கிறது விற்பனைக்காக வேண்டி. அந்த நிலத்திற்கு ஜக்காத்து கொடுப்பது கடமையாகிறது. ஏனென்றால் அது நிசாபை அடைந்து விடுகிறது.
இந்த ஜக்காத்துடைய விஷயத்தில் மிகப்பெரிய பொடுபோக்கு. நகைகளை சேமித்து வைக்கிறார்கள். அணிகிற நகைகளுக்கு ஜக்காத் இருக்கிறதா இல்லையா என்பது ஒரு கருத்து வேறுபாடான விஷயம். ஆனால் மனைவியிடத்தில் பிள்ளைகளிடத்தில் நகையை வாங்கி கொடுத்து சேமிக்கிறார். எதற்காக அந்த சேமிப்பு என்றால் அவருடைய ஒரு கேபிட்டலாக அதை சேமிக்கிறார். அந்த நகைக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கிறாரா என்றால் இல்லை. இப்படியாக ஜக்காத்துடைய விஷயத்தில் பொடுபோக்கு. ஹஜ்ஜு கடமையானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். என்னுடைய மகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும், மகளுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும், நான் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும், இவைகளை முடித்து விட்டுத்தான் நான் ஹஜ்ஜுக்கு போவேன் என்கிற நிலையில் இந்த நாட்டில் இருந்து கொண்டும் ஹஜ்ஜுக்கு போகாத நிறைய பேர் இருக்கிறார்கள். இவைகள் எல்லாமே இபாதத்துடைய விஷயத்தில் நம்மிடம் காணப்படக்கூடிய ஒரு பொடுபோக்கும் அலட்சியமுமாகும். உண்மையிலே இந்த நிலை ஆரோக்கியமானதா என்று கேட்டால் எல்லோருமே ஒருமித்த கருத்திலே சொல்லிவிடுவோம் ஆரோக்கியமானது அல்ல என்று. ஆனால் ஏன் இபாதத்தில் நம்மால் ஆர்வம் காட்ட முடியவில்லை? சஹாபா பெருமக்களுக்கு ஒரு சுன்னத்தான இபாதத் மிஸ் ஆனால், ஒரு நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்பு தவறிவிட்டால் அதற்காக அழுதிருக்கிறார்கள், அதற்காக கை செய்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுடைய முகங்கள் மாறிவிட்டன, அதற்காக பனிஷ்மெண்டுகள் கொடுத்த மக்களும் இருக்கிறார்கள். தஹஜ்ஜத் தொழுகை ஃபர்லானது கிடையாது, தஹஜ்ஜத் தொழுகை சுன்னத்தானது. தஹஜ்ஜத் தொழுகை தவறிவிட்டது என்பதற்காக வேண்டி அவர்களே அவர்களுக்கு பனிஷ்மெண்ட்களை கொடுத்துக் கொள்வார்கள். பனிஷ்மெண்ட் என்று சொன்னால் இன்னும் அமல்களை கூடுதலாக அவர்கள் அந்த நாளில் செய்யக்கூடிய நிலை அவர்களிடம் இருந்தது. ஆனால் ஃபர்துகளையே சர்வ சாதாரணமாக தூக்கி எறிந்துவிட்டு போகக்கூடிய மக்களைத்தான் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பார்க்கிறோம். நம்மோடு ரூமிலே ஒன்றாக இருப்பார்கள், தொழுகையே கிடையாது. வெள்ளிக்கிழமை மாத்திரம் ஜும்மாவுக்கு வந்துவிட்டு போகக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு நான் சுக்குர் செய்ய வேண்டும், என்னை படைத்த ரப்புக்கு நான் கட்டுப்பட வேண்டும் என்ற அந்த பயத்தோடும் அந்த பக்தியோடும், நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நிற்க வேண்டும் என்ற கவலையோடும் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றுகிறவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை இங்கே வருகை தந்திருக்கிறவர்களும் இதை கேட்கிறவர்களும் கேட்டு பதிலை பெற்றுக் கொள்ள வேண்டும். உண்மையிலே மிகப்பெரிய ஒரு அலட்சியம் இபாதத்துடைய விஷயத்தில் இருக்கிறது. போன ரமலானிலே குர்ஆன் ஓதி இருப்போம், இந்த ரமலான் வந்துவிட்டது, இன்னும் ஒரு சில தினங்களிலே ரமலான் வரப்போகிறது. அதற்கிடையில் எத்தனை தடவை குர்ஆன் ஓதி முடித்தோம்? கடந்த ரமலானிலே 3 தடவை, 4 தடவை, 5 தடவை, குறைந்தது ஒரு தடவையாவது குர்ஆனை ஓதி முடித்தோம். ஆனால் அதற்கு அடுத்த மாதங்களில் குர்ஆனுக்கும் நமக்கும் இடையில் தொடர்பில்லாமல் போய்விட்டது. ரமலானிலே தஹஜ்ஜத் தொழுகையில் ஈடுபட்டோம், கியாமுல் லைலிலே ஈடுபட்டோம், தராவீஹ் தொழுகையிலே ஈடுபட்டோம். அதற்கு பிறகு தராவீஹும் கிடையாது, தஹஜ்ஜத்தும் கிடையாது, வித்ரும் கிடையாது.
ரமலானிலே செய்த எத்தனையோ இபாதத்துகளை பிறகு கைவிட்டு விட்டோம். மிகப்பெரிய ஒரு அலட்சியம் நம்மிடத்தில் இந்த விஷயத்திலே காணப்படுகிறது. அல்லாஹு தஆலா சூரத்து நூர் 37, 38வது வசனங்களிலே சொல்லும் போது, ரிஜாலும் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ் வ இகாமிஸ் ஸலா வ ஈதாஇஸ் ஸக்கா. சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அந்த மனிதர்களை அவர்களுடைய வியாபாரம் பராக்காக்காது. அவர்களுடைய தொழில், அவர்களுடைய வியாபாரம், அவர்களுடைய குடும்பம் எதுவுமே பராக்காக்காது. எதை விட்டும்? அன் திக்ரில்லா, அல்லாஹுவை திக்ரு செய்வதை விட்டும் பராக்காக்காது. வ இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவதை விட்டும் பராக்காக்காது. வ ஈதாஇஸ் ஸக்கா, ஜக்காத்து கொடுப்பதை விட்டும் பராக்காக்காது என்று சொல்கிறார். உண்மையிலே அவர்களை எந்த உலக விஷயமும் அல்லாஹுவை இபாதத் செய்வதை விட்டும் பராக்காக்காமல் இருந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யஹாஃபூன யௌமன் தத்தகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். அவர்கள் உள்ளங்களும் பார்வைகளும் புரட்டப்படக்கூடிய அந்த நாளை பயப்படுபவர்களாக இருந்தார்கள். இப்ப மறுமை சிந்தனை, மறுமை பயம் அந்த மக்களுடைய உள்ளத்தில் இருந்தது. அதனால் அந்த மக்கள் இந்த விஷயத்தில் மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அப்ப நம்மிடத்திலே பொடுபோக்கு இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் உலகத்தை பற்றி நாம் சரியாக புரிந்து கொள்ளாமையும் மறுமையை பற்றிய தெளிவு நம்மிடம் இல்லாமையும் தான். உலகத்தை என்ன நினைக்கிறோம் என்றால் எல்லாம் உலகம்தான் என்று நினைத்துக் கொண்டே இருக்கிறோம். இன்னும் அப்படித்தான் நினைக்கிறோம். நான் இருப்பேன், நான் உயிர் வாழ்வேன், நான் மௌத்தாக மாட்டேன், என்னிடத்தில் எவ்வளவு பணம் வருகிறதோ, எவ்வளவு செல்வாக்கு வருகிறதோ, இந்த உலகத்தில் நான் எதை அனுபவிக்கிறேனோ அதுதான் நிரந்தரம், அதுதான் உண்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் இபாதத்துகளுடைய விஷயத்தில் பொடுபோக்கு நம்மிடம் இருக்கிறது. மறுமையை பற்றி யோசிப்பதே இல்லை. நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா என்னிடம் கேள்வி கேட்கிற போது நான் என்ன பதில் சொல்லுவேன் என்ற கவலை நம்மிடத்திலே கிடையாது. உண்மையிலே மறுமையிலே அல்லாஹு தஆலா நம்மோடு பேசுகிற போது முதலில் விசாரிப்பது எதை பற்றி? தொழுதாயா? அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா ஸலா. அல்லாஹ் நம்மோடு பேசுவான், மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்க மாட்டார்கள். நேரடியாக அல்லாஹ் பேசும்போது முதலில் நம்மை பார்க்கிற போது அல்லாஹ் கேட்கிற கேள்வி தொழுதாயா? இதை ஈமான் கொள்ளக்கூடிய ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதாவது ஐங்கால தொழுகையை விடுவானா? அவன் பிரயாணத்தில் இருந்தாலும் தொழுவான், ஊரில் இருந்தாலும் தொழுவான், அவன் ஆரோக்கியமாக இருந்தாலும் தொழுவான், நோயோடு இருந்தாலும் தொழுவான், அவன் நிலத்தில் இருந்தாலும் தொழுவான், ஆகாயத்தில் இருந்தாலும் தொழுவான், அவன் கடலில் பயணம் செய்தாலும் அங்கும் தொழுவான். ஏன்? யுத்தகலமாக இருந்தால் அங்கும் தொழுவான். இன்றைக்கு நமக்கு ஒரு அரசியல் கூட்டம் நடைபெறுகிறது என்றால் அன்றைக்கு தொழுகை கிடையாது ஊரில் எல்லாம்.
அரசியல் கூட்டம் ஆரம்பிப்பார்கள் ஒரு 3 மணிக்கு. 3 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் அந்த மீட்டிங் நடக்கும். நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள் தொழுது கொண்டிருந்தவர்கள் நிறைய பேர் அந்த மீட்டிங் போவார்கள். அசர் கிடையாது, மக்ரிப் கிடையாது, இஷா கிடையாது. 10 மணிக்கு வீட்டை வந்து உறங்குவார்கள். தொழவில்லை என்கிற கவலையோ எந்த ஒரு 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 வேதனையோ அவர்களுக்கு கிடையாது. வீட்டிலே திருமணம் நடக்கும், தொழுகை கிடையாது. அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், தொழுகை கிடையாது. வீட்டுக்கு விருந்தாளிகள் வருவார்கள், அவர்களை கவனிப்பதில் மிக ஆர்வத்தோடு ஈடுபடுவார்கள், தொழுகை கிடையாது. மேட்ச் நடக்கும், அதை பார்ப்பார்கள், தொழுகை கிடையாது. மேட்ச் விளையாடுவார்கள், அவர்களுக்கு தொழுகை கிடையாது. எவ்வளவு சிம்பிளாக இந்த தொழுகையை தூக்கி எறிகிறார்கள் என்று பாருங்கள். காரணம் என்ன? இவர்களுடைய உள்ளத்தில் அந்த உள்ளங்களும் முகங்களும் புரட்டப்படுகிற அந்த நாளை பற்றி எந்த பயமும் கிடையாது. உண்மையிலே அந்த புரட்டப்படுகிற நாள் உண்மையான நாளாகும், நிச்சயமானதாகும். நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நம்முடைய உள்ளங்களும் பார்வைகளும் புரட்டப்படுகிற நாளை நாம் எல்லோரும் சந்தித்தே ஆக வேண்டும். அப்படி சந்திக்கிற போது அங்கே கை சேதப்பட்டு எந்த பிரயோசனமும் இல்லை. அல்லாஹ் அல் குர்ஆனில் கேட்கிறான், அந்த நேரத்தில் யௌம யத்ததக்கருல் இன்சான், அங்குள்ள காட்சிகளை பார்க்கிற போது மனிதன் படிப்பினை பெறுவான், யோசிக்க ஆரம்பிப்பான், நாம் மிஸ் பண்ணி விட்டோமோ என்று கை சேதப்படுவான். அல்லாஹ் கேட்கிறான், வ அன்னா லஹு திக்ரா, அந்த நேரத்தில் வருகிற படிப்பினையில் என்ன பிரயோசனம் இருக்கிறது என்று கேட்கிறான். அல்லாஹ் மூளையை தந்திருக்கிறான், புத்தியை தந்திருக்கிறான், யோசிக்கிற ஆற்றலை தந்திருக்கிறான். இந்த குர்ஆன் வசனங்களை தொழுகையிலும் ஏனைய இபாதத்துகளிலும் பொடுபோக்காக இருக்கிறவர்கள் கண்டிப்பாக ஒரு கணம் யோசிக்க வேண்டும். இப்படியே பயான்களை கேட்பது, போய்கொண்டே இருப்பது, நாம் நினைக்கிறபடியே வாழ்ந்து கொண்டு போவது, டைம் கிடைத்தால் தொழுவது, இல்லை என்றால் இல்லை, சினிமா பார்த்தால் தொழுகை இல்லை என்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அல்லாஹ்வை பயந்து இந்த விஷயங்களை யோசியுங்கள். நிச்சயமாக நாம் எல்லோரும் நாளை மறுமையிலே ஒன்று சேர்க்கப்படுவோம். அந்த நேரங்களில் உள்ளங்களும் பார்வைகளும் புரட்டப்படும். ரப்புல் ஆலமீன் வருவான், மலக்குகள் அணி அணியாக நிற்பார்கள். ரப்புல் ஆலமீன் நம்மிடம் வந்து முதலாவது கேட்கிற கேள்வி தொழுதாயா? அதே போன்று ஏனைய அமல்களை பற்றி அல்லாஹு தஆலா விசாரிப்பான். இந்த பயமும் இந்த கவலையும் உள்ளவர்கள் இபாதத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். மறுமையிலே மீசான் என்ற ஒரு தராசை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறார். அந்த தராசு இரண்டு தட்டுக்களை உடையது. அந்த தராசில் மனிதனுடைய நன்மை தீமைகள் நிறுக்கப்படும். சூரத்துல் காரிஆவிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான், ஃபஅம்மா மன் ஃபகுலத் மவாசீனு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா. யாருடைய மீசான் நன்மைகளால் கணக்கிறதோ, யாருடைய மீசான் நன்மைகளால் கணக்கிறதோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, அவர் அல்லாஹ் பொருந்திக் கொண்ட வாழ்க்கையில் இருப்பார். வ அம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருடைய தராசு நன்மைகள் இல்லாமல் வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதோ அவன் ஒதுங்கும் தலம் ஹாவியாவாகும். வமா அத்ராக மாஹியா, ஹாவியா என்றால் என்ன என்று உனக்கு அறிவித்தது எது? நாருன் ஹாமியா. ஹாவியா என்பது கொழுந்து விட்டெரியக்கூடிய நரக நெருப்பாகும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், இது உண்மை, இது சத்தியம், இதிலே கடுகளவும் சந்தேகம் கிடையாது. எனவே இதை ஈமான் கொண்ட சஹாபா பெருமக்கள், சலஃபு சாலிஹீன்கள் நன்மையான விஷயங்களிலே போட்டி போடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இதை பற்றி கவலை இல்லாத மக்கள் நன்மையான விஷயங்களிலே, இபாதத்துகளிலே அலட்சியமாக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த அலட்சிய நிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். நன்மையிலே போட்டி போடக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவா.